நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சேர்ந்து கொண்டு அகல் தோண்டுகிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப அவர்கள் பசியினால் வயிற்றுல கல்லு கட்டுற ஒரு வழக்கம் இருந்துச்சு. அந்த வயிற்றுல அந்த பசி நேரங்கள்ல அரபு நாட்டுல ஒரு பழக்கம் இருந்தது. அந்த மாதிரியான நிலையில இருந்து கொண்டு அவர்களும் அந்த வறுமைய பசிய அனுபவித்துட்டு இருந்த வரலாறை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அவ்வளவு கஷ்டம், எந்த விதமான ஒரு பொருளாதார வசதியும் இல்லாம கஷ்டப்பட்ட காட்சியை பார்க்கிறோம். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ஒரு வயிற்றுக்காகத்தான் அல்லது பணத்துக்காகத்தான் அவங்க செஞ்சாங்க அப்படின்னு நினைக்க முடியாத விஷயம். அதை விட இன்னொன்னு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வெளியே வர்றாங்க, வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்தாங்கன்னு சொன்னா அன்றைக்கு சமுதாயத்தில் முக்கிய பிரமுகராக இருந்தவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான். வெளியே வரும்பொழுது பார்த்தா அவங்களும் வெளியே வந்திருக்கிறாங்க. அபூபக்கர் அவர்களும் வெளியே, உமர் வெளியே, ஏதோ வெளியே ஏதோ நோக்கத்துக்கு வெளியே வந்த மாதிரி தெரியுது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. மாஹரஜகுமா மின் புயூத்திக்குமா ஹாதிஹி ஸா, இந்த நேரத்துல எதுக்கு வெளியே வந்து நிக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த நபி தோழர்கள் ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஹாலா அல் ஜூ, பசிக்காகத்தான் வெளியே வந்து நிக்கிறோம் யார சொல்லாங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மேல் ஆணையாக நீங்கள் எதனால் வெளியே வந்திருக்கிறீர்களோ அதற்குத்தான் நானும் வந்திருக்கிறேன். பசி போக்க ஏதாவது வழி இருக்குமா என்பதற்காகத்தான் நானும் வெளியே வந்திருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த பெரிய ஆட்சி தலைவர், பெரிய ஆன்மீக தலைவருங்கிற பெரிய கிரீடத்தை தூக்கி தலையில வைக்கிற மாதிரி இவங்க தெரிஞ்சாலும் அந்த கட்டத்திலையும் அவங்களுடைய நிலைமை என்னவா இருக்குன்னா, இது சஹீஹ் முஸ்லீம்ல 3799வது Hadhees நீங்க பார்க்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு நிலையிலையும் கூட அவங்க வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்திலையும் வறுமையிலையும் இருந்ததை பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு நோக்கத்திற்காக, பணம் திரட்டுறதுக்காக, வசதியை பெருக்கிறதுக்காக இந்த கொள்கையை எடுத்து சொல்லல. அவர் எந்த சொன்னாரோ அது முழு நம்பிக்கையோட தான் அதை சொல்லியிருக்கிறாங்க என்பது இதுல உறுதியாகுது. உணவை விட்டுருவோம். உணவு மட்டும்தானா ஒரு ஆளுடைய வசதியை அளக்கிறது? இல்ல. உணவுல எத்தனை நாட்டம் இல்லாதவர்கள், வேற வேற ஆடம்பர பொருள்கள் மீது அதிக நாட்டம் உள்ளவங்களா இருக்கிறது நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். உணவை விட்டுப்புட்டு அவங்க இருக்கிற வீட்டை போய் பார்க்கலாமே. அவங்க வாழ்ந்தாங்கல்ல வீடு, வீடுங்கிறது என்ன அவங்க பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய, அவங்க யாரே பெரிய ஆன்மீக தலைவருங்க, பெரிய உலகத்துக்கு பெரிய ஆன்மீக தலைவர் அவங்க. ரெண்டாவது பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய அதிபர். இப்படி ஒரு உயர்ந்த ஒரு நிலையில இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசித்த வீடு என்ன தெரியுமா? ஆயிஷா நாயகி அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே எழுந்து இரவில் தொழுவார்கள்.
தொழும்போது நான் குறுக்கே படுத்து கிடப்பேன். குறுக்கே படுத்து கிடக்கும் போது தொழுவ முடியுமா? ஒரு ஆள் குறுக்க படுத்து கிடந்தாங்கன்னா தொழுகையில கொண்டு போய் நெத்தியை கொண்டு போய் நிலத்துல எல்லாம் வைக்கணும். அந்த இடத்துல கால் நீட்டிட்டு படுத்து கிடந்தாங்கன்னு சொன்னா தொழுக முடியாது. அப்ப நபிகள் நாயகம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, தொழுது கொண்டிருக்கும் பொழுது சஜிதா செய்ய நிலத்தை நெற்றியை நிலத்தில் வைப்பதற்காக வேண்டி குனியும் பொழுது தமது விரல்களால் என்னுடைய காலில் குத்துவார்கள். நான் கால்களை மடக்கிக் கொள்வேன். அந்த இடத்தில் அவர்கள் சஜிதா செய்வார்கள். அவர்கள் சஜிதா செய்துவிட்டு எழுந்தவுடனே நான் பழையபடி காலை நீட்டிக் கொள்வேன் என்று நபிகள் நாயகத்தினுடைய மனைவி சொல்றாங்க. அப்ப அங்க ஒரு சந்தேகம் வருது, ஏன் சஜிதா செய்ய வரும் பொழுது நீங்களா காலை மடக்கிற வேண்டியதானே, அதிகம் விரல்ல குத்தும் போது நீங்க காலை மடக்கணும் என்று கேட்கும் பொழுது ஆயிஷா நாயகி அவங்க மனைவி பதில் சொல்றாங்க, ஒல் புயூத்து யௌமைதின் லைஸ ஃபீஹா மசாபீஹு. அந்த நாள்ல எல்லாம் எங்க வீட்டுல விளக்குகள் கிடையாது, அந்த நாள்ல வந்து வீட்டுல வந்து விளக்கு இல்லைங்கிறாங்க. இந்த சம்பவத்துல இது சஹீஹுல் புகாரியில 382வது ஹதீஸா நீங்க பார்க்கலாம், 513வது ஹதீஸா பார்க்கலாம். இன்னும் பல நூல்கள்லையும் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பெரிய சாம்ராஜ்யம்
وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن للمتقين مفازا، حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
விளக்கு இல்லைங்கிறாங்க. இந்த சம்பவத்துல இது சஹீஹுல் புகாரியில 382வது ஹதீஸா நீங்க பார்க்கலாம், 513வது ஹதீஸா பார்க்கலாம். இன்னும் பல நூல்கள்லையும் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய அதிபதிங்க, ஒரு பெரிய ஆன்மீக தலைவர், அவருடைய வீடுடைய அளவு என்னவா இருக்குன்னு பாருங்க. ஒரு ஆள் தொழுவுறதா இருந்தா இன்னொரு ஆள் படுக்க முடியல. ஒரு ஆள் படுத்து கிடந்தா இவருக்கு தொழுவுறதுக்கு இடம் இல்லை. ஏன் அங்க தொழுவுறாங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த இடத்தை விட்டு மனைவி தூங்குறாங்கன்னு சொல்லி ஒதுங்கி வேற ஒரு இடத்துல போய் தூங்கலாமேன்னு கேட்டா வேற இடம் இல்ல. அந்த ரூமே ஒரு 6க்கு 6 5க்கு 5ங்கிற கணக்குல இருக்குது. இந்த 5க்கு 5 ரூமுக்குள்ளதான் அவர்களுடைய குடும்பம் நடத்துற அளவுக்கு சின்ன இடம். அந்த குடிசையில சின்ன இடம். அந்த சின்ன இடத்துல எப்படிப்பட்ட சின்ன இடம்? அதான் அவருடைய அரண்மனை.
அதான் அவருடைய தலைமை செயலகம். ஒரு ஜனாதிபதி ஒரு பெரிய, அதை நல்லா கவனிக்கணும். இந்த காலகட்டத்தில எல்லாம் ரோமாபுரி பாரசீக சக்கரவர்த்திகளுக்கு இருந்த கோட்டைகளும் கொத்தளங்களும் அரண்மனைகளும் இன்ன பிற வசதிகளும் கேட்டாலே அப்படியே பிரமிக்கத்தக்க அளவுல இருந்துச்சு. அப்படிப்பட்ட நேரத்துல இவங்களுடைய அரண்மனையுடைய சைஸ பாத்தீங்களா? ஒரு ஆளு தொழுதா ஒரு ஆளு வந்து தூங்க முடியல, ஒரு ஆளு தூங்குனா இன்னொரு ஆளு தொழுவ முடியல. அவ்வளவு சின்ன ஒரு இடத்தில் தொழுவதனாலதான் அதுக்குள்ளேயே தொழுக வேண்டிய ஒரு நிலை ஏற்படுது. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, விளக்கு வேற இல்லையா வீட்டுல. என்ன விளக்கு? 1000 வாட் விளக்கா? அந்த காலத்து விளக்குன்னா என்ன விளக்கு? அந்த காலத்துல விளக்குங்கிறது என்ன? ஒரு சின்ன ஒரு மண் சிட்டி, அதுல கொஞ்சோன்னு ஆலிவ் ஆயில், ஒரு திரி, இதான் விளக்கு. இது இல்லையா? அந்த ஆயில் இருந்தா ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட்டுருப்பாங்களே. அந்த ஆயில் விளக்கு எரிக்கிறக்கூடிய ஆயில் இருந்தா வெறும் ரொட்டியை சாப்பிடறதுக்கு பதிலாக ரொட்டியால முக்கி சாப்பிட்டு போயிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு 4 நாள் வருமா அதுக்கு ஒரு நாளைக்கு விளக்கரிக்கிறதுக்கு? விடிய விடிய எரிக்க போறாங்க. கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் எரிக்கிறதுக்கு வந்து ஒரு 50 காசுக்கு என்ன வாங்கி ஊத்துனா போதும். அப்ப இந்த ஒரு தினசரி ஒரு 25 பைசா 50 பைசா அளவுக்கு கூட செலவழிக்க வசதி இல்லை. எதுக்கு வேஸ்டா விளக்கு, காசு இல்லாம எதுக்கு ஒரு விளக்கு பண்ண, அது விளக்கு உள்ள அந்த எண்ணெயை சாப்பிட்டுக்கலாமே என்று நினைக்கும் அளவுக்கு. அப்ப உலகத்துக்கெல்லாம் வெளிச்சம் தர வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல வந்து எரியறதுக்கு ஒரு விளக்கு இல்லை. இப்படி வாழ்க்கைன்னு பாத்தீங்களா? இப்படி ஒரு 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 அற்புதமான வாழ்க்கை யாருக்காவது வாழ முடியுமா? அப்ப ஒரு உணவு தான் இப்படி வச்சு நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல உள்ள தட்டுமுட்டு தளவாட சாமான் என்ன நீங்க இதெல்லாம் முடிவு பண்ணிக்க வேண்டிய 5க்கு 5 ரூம்ல என்ன இருக்க போகுது? ஒரு கைத்து கட்டில் இருந்துச்சு அவங்கள்ட்ட, அவ்வளவுதான். அப்ப அது அது மாதிரி இருந்திருக்கு. அது போக அந்த வீடுங்கிறவன் பெரிய கோட்டை கொத்தளம் அது மாதிரிலாம் இருந்துச்சு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு பாய் ஒன்று இருந்துச்சு. ஒரு பாய் இருந்துச்சுன்னு செய்றீங்க, யாராவது சொல்லுவாங்களா? இன்னைக்கு யாரை பத்தியாவது இந்த அவருக்கு பாய் இருக்குன்னு சொல்லுவோமா? பாய் இல்லாம யார் விட இருக்குமாங்க? ஒரு வீடுனா 30 20 பாய், 10 பாய், 15 பாய் இருக்கும். நபிகள் நாயகத்தை பத்தி சொல்லும் பொழுது அவர்களிடம் ஒரு பாய் இருந்தது. அந்த பாயை என்ன செய்வார்கள் தெரியுமா? பகல் நேரங்கள்ல வந்து அதை வந்து வீட்டுக்கு வந்து வாசலாக தொங்க போட்டு மறைத்துக் கொள்வார்கள். வீட்டுக்கு வாசல் கதவு இல்லைன்னு அர்த்தம். வீட்டுக்கு என்ன இல்லை, வீடு தான், அது குடிசை தான். அந்த குடிசை கதவு இருந்துச்சான்னா இல்ல, ஒரு பாய் தான், பாயை வச்சு மறைச்சிக்கிறார்கள். அது இரவு நேரத்துல வந்து என்ன செய்வாங்க, அதை விரிச்சு தொழுதுக்குருவாங்க. தொழுவுறதுக்கு அந்த பாய் தான். இரவா இருந்தா இருட்டுல ஒண்ணும் தெரியாத, திருடிட்டு போறதுக்கு என்ன இருக்கு உள்ள, எவன் வந்து திருட போனான்? அப்ப திருட ஒரு சாமான் அங்க இல்ல. அதனால வந்து அந்த வீடுங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ரூமு, அது கதவு கூட கிடையாது, ஒரு பாய் தான் அது கதவு. அது பாதி நேரத்துக்கு கதவா இருக்கும், பாதி நேரத்துக்கு வந்து விரிச்சுக்கிறதுக்கு உள்ளதா இருக்கும். இப்படி ஒருத்தர் இப்படி யாராவது இருக்க முடியுமாங்க?
இவங்களுடைய கிரேடுக்கு இவங்க என்ன குலத்துல பிறந்தவங்க, என்ன வசதியா வாழ்ந்தவங்க, என்ன மாதிரியான மக்களை வந்து பெற்றிருக்கிறாங்க தொண்டர்களை, என்னென்ன என்னையா ஒரு அளவுக்கு சமுதாயம் அவர்கள் மீது வந்து அந்த சமுதாயம் வைத்திருந்த அன்புக்கு நிகராக உலகத்துல எவர் மீதும் எந்த சமுதாயம் அன்பு வைத்தது கிடையாது, இன்னைக்கு கிடையாது, அன்னைக்கு கிடையாது. அந்த மாதிரி ஒரு அன்பு வைத்திருந்த சமுதாயத்தை பெற்றிருந்தும் கூட ஒரு கேட்டா கொண்டாந்து தர்றதுக்கு எவ்வளவு பேர் இருந்தாங்க. இல்ல வீடு இவ்வளவுதான், அவங்களோட வீட்டுடைய அளவு இவ்வளவு. அது மாத்திரம் இல்ல, ஒரு நாள் இந்த கயிற்று கட்டில படுத்து அவங்க நல்ல செக்க சிவந்த மேனி, கயிற்று கட்டில படுத்த உடனே மேனி பூரா அப்படியே அந்த கயிறுனா என்ன, இந்த மாதிரி நாகரிகமான ஒரு மிஷின்ல போடுற கயிறா, அங்க உள்ள பேரிச்ச மரத்தினுடைய நார்களை போட்டு முறுக்கி கையினால அதை போட்டு ஒரு கட்டில் மாதிரி செஞ்சா அதுல என்ன என்ன சொகுசு இருக்கும்? ஒரு சொகுசும் இருக்காது. அப்ப அந்த கயிறு வந்து மேனியெல்லாம் அழுத்தி எழுந்து பார்த்தா மேனெல்லாம் வரி வரியா இருக்கும். அப்ப வந்து நபி தோழர்கள் பார்த்து பரிதாபப்படுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எப்படிப்பட்ட ஆளு, உங்களுக்கு சுத்தி இருக்கிற ரோமாபுரி பாரசீக மன்னர்கள் எல்லாம் இப்படி சுகத்துல குளிக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்றீங்க? நாங்க வேண்டுமானால் உங்களுக்கு வந்து ஒரு மேல விரிச்சுக்கிறதுக்கு ஒரு மென்மையான விரிப்பு வாங்கி தரட்டுமா? அந்த கயிற்று கட்டிலுக்கு மேல விரித்துக் கொள்வதற்கு ஒரு மென்மையான விரிப்பு விரிச்சாங்கன்னு வைங்க, அப்ப வந்து அந்த விரிப்பு இருக்கும்போது அந்த அழுத்தம் இருக்காது, மேனியை வந்து உறுத்தாது அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன சொன்னாங்க, எனக்கு இந்த உலகத்துக்கு என்ன இருக்கு, எனக்கு இந்த உலகத்துக்கு என்ன உறவு இருக்குன்னு கேட்கிறேன். நாம வந்து ஒரு பிரயாணம் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம், பிரயாணம் ஒரு ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறவன் வந்து ஒரு மரத்தடியில தங்குறான், தங்கிட்டு மறுபடியும் பிரயாணம் தொடர வேண்டி இருக்குது. நான் அந்த நிலையில் இருக்கேன், மரத்தடியில தங்கி இருக்கிறோம். மரத்தடியில தங்க போறான் வந்து இப்ப டீ படுக்க சட்டி போட்டு எல்லாம் தூக்கிட்டா போவான், தூக்கிட்டு போக மாட்டான். அப்ப நான் ஆகிரத்து மறுமை பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய நான் இந்த மாதிரி இடையில ஒரு இளைப்பாறுகிற ஒரு இடம் இது, இதுல போட்டு லக்கேஜை தூக்கிட்டு போக முடியாது, விட்டுருங்க அப்படின்றாங்க. அது போக சொன்னார்கள், அந்த ரோமாபுரி பாரசீகத்தை பத்தி எல்லாம் சொன்னீரே, உமருங்கிறவதான் அப்செக்ஷன் பண்ணாரு. அவர்களுக்கு இந்த உலகம் இருக்கட்டும், நமக்கு ஆகிரத்து மறுமை இருக்கட்டும், அது உனக்கு பிடிக்கவில்லையா, அது போதாதா? நமக்கு அங்க நல்ல, நான் எந்த உலகத்தை பத்தி மக்களுக்கு எச்சரிக்கிறேன் அங்க நல்லா இருப்போம், இங்கே அவங்களே நல்லா இருந்துட்டு போகட்டும் என்று சொல்லி மக்களே செய்தி தர விரும்பிய அந்த வசதியையும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடியோடு மறுத்துறாங்க. கடைசி வரைக்கும் இப்படித்தான், கடைசி காலம் வரைக்கும் அவங்களுடைய விரிப்புல ஒரு மேனிக்கு சுகம் வேணும், அதுக்காக நம்ம எவ்வளவு பண்றோம், மேனிக்கு சுகம் வேணுங்கிறதுக்காக வேண்டி எவ்வளவுக்கு நம்ம தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தூக்கம் வர மாட்டேங்குது. இவர் என்னடான்னு கேட்டா ஒரு கயிற்றுக்கட்டில படுக்க தயாரா இருக்கிறாரு, ஒரு பாய் அதை படுக்கையும் பயன்படுத்திக்கிட்டு வாசலுக்கு கதவாகவும் பயன்படுத்திக்கிற அளவுக்கு பக்குவம் பெற்றிருக்கிறாரு. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வாழ்க்கையுடைய அமைப்பு. அது மாதிரி அவங்களுடைய அணிந்திருக்கிற ஆடை, போக்குவரத்து, அதை வச்சு எடை போடலாம். ஒரு மனிதருடைய வசதி வாய்ப்புகளை எடை போடுறாங்கன்னா வீட்டை வச்சு எடை போடலாம். வீடு இவ்வளவுதான், இப்படியான ஒரு வீட்டுல இன்றைக்கு ஒருவனுக்கு வாழ முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு இருக்கிற அடித்தட்டிலே அடித்தட்டில் இருக்கிற ஒரு மனிதன் வந்து ஒரு ஆள் படுத்துக் கொண்டால் ஒரு ஆள் தொழ முடியாது என்ற ஒரு ரூமுக்குள்ள தன்னுடைய 10 வருஷ காலத்தை வாழ்ந்து காட்ட இயலுமா? வாழ்ந்து காட்டினாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினாங்க. அது மாத்திரம் இல்லாம அவங்களுடைய அணிஞ்சிருக்கிற ஆடைகள் என்ன என்ன ஆடை பார்த்தோம்னா அப்படி பிரமிச்சு போற அளவுக்கு இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஆயிஷா நாயகி, நபிகள் நாயகத்தினுடைய மனைவி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு கட்டி நல்ல முரட்டுத்தனமான ஒரு வேஷ்டி எடுத்து மக்கள்கிட்ட காட்டுறாங்க. என்ன காட்டுறாங்கன்னு பாருங்க. இந்த வேஷ்டி இருக்குது, இந்த சாக்கு சாக்கு மாதிரி வேஷ்டிங்க, அவ்வளவு கனமான வேஷ்டி. இந்த சாக்கு வேஷ்டியை அணிந்து கொண்ட நிலையில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து அணிந்து கொண்டிருந்தார்கள், இதை போட்டுக்கிட்டு இருந்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அந்த ஆடை எடுத்து காட்டுறாங்க. அப்ப நபிகள் நாயகம் அணிந்திருந்த ஆடை எப்படி இருந்துச்சுன்னா, அதுக்காக இன்னைக்கு உள்ள மாதிரி நவீனமான பட்டுலாம் இல்லைன்னு நினைக்காதீங்க. அந்த காலத்துல வந்து பட்டாடைகளும் வகை வகையான வண்ண ஆடைகளும் தயாரிக்கப்பட்டது. தீப்பெட்டிக்குள்ள ஒரு அடங்குற அளவுக்கு, சேலை அடங்குற அளவுக்கெல்லாம் மெல்லிய ஒரு துணிகள் தயாரிக்கப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஆடைகள்லாம் அந்த காலத்துல வந்து அணிஞ்சுதான் இருக்கிறாங்க. கை மிஷின்ல செய்யாம கையினாலே நெசவு பண்ணக்கூடிய ஒரு கலையெல்லாம் இருந்துச்சு. இவங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஆடைக்கு செலவு பண்ற அளவுக்கு இருந்தா அது ஒரு மாசத்துக்கு சோத்துக்கு ஓடி போயிடும். அந்த மாதிரிலாம் அவங்க செலவழிக்கல. என்ன உள்ளதுல முரட்டு ஆடையா வாங்கி ஒரு வேஷ்டி மாதிரி ஒரு ஆடையை கட்டி கொண்டு அதை அணிஞ்சிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். கீழே உள்ள ஆடை வந்து சாக்கு தான், கனமான ஒரு முரட்டு ஆடைன்னா என்ன அர்த்தம்? நம்ம காலத்துல சாக்குன்ட்டு போயிடுவாங்க, அதை வந்து நம்ம அணிஞ்சு கொள்ள முடியாது. மேலே அணிஞ்சிருக்கிறது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது கீழே அணிஞ்சிருக்கிற ஆடையை பத்தி வரும்பொழுது புகாரியில 3108வது Hadhees ல நீங்க இதை பார்க்கலாம், முரட்டு ஆடையை. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் நபிகள் நாயகம் அவர்களோடு நடந்து சென்று கொண்டே இருந்தேன். அப்போது